அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Todayserial review for gaurigalaignrgauriserial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை நந்தினியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளுடைய ஆவுடையப்பன் பிண்டம் கொடுக்கறதுக்காக குழியில் இறங்கி, அதாவது குளத்துல இறங்கி போயிட்டு குளிச்சுட்டு வர்றதுக்காக போகும்போது அங்கே மனுஷக்கறியாக எரிஞ்சு பிண்டத்தை கரைக்கும் போதும் மனுஷக்கறியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரே அலறி அடித்து வெளியே வந்துட்டார். கூட வந்த டிரைவரை போய் இறங்கி என்ன தான் தீ இருக்குன்னு தேட சொல்லும் போது அது ஒரு சின்ன சின்ன மாமிசமாக துண்டு துண்டாக இருந்திருக்கு போல். அதை தூக்கிட்டு வந்து நம்மளோட அர்ஜுன் கிட்ட கொடுத்து அது என்னன்னு பார்க்க சொல்கிறாங்க. அது மனுஷக்கறின்னும் போதும் ரொம்பவும் பயத்தில் ஷாக்கிங்கில் இருக்கிறாங்க. அந்த மாமிச துண்டுகள்லாம் யாருன்னா நம்மளோட கோடாரி கும்பலோட மொத்த கும்பலோட துண்டு துண்டாக வெட்டி போட்ட பீஸ் தாங்க. இதை வந்து நம்மளோட ஆவுடையப்பன் தெரிஞ்சுக்கிட்டாரு. 9 பேர் மொத்தமாக, மீதி 12 பேருன்னும் போது ஒன்று மட்டசேகர், மட்டசேகரோட ஃப்ரெண்டு ஒருத்தர், அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்க கரும்பு சசையை ஒருத்தர் ஒருத்தனை கொன்று போட்டதோட 12 பேர் ஆகுதுன்றதையும் அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்கு கனகா வந்து 12 பிண்டத்தை எதுக்கு கொடுத்தாங்கிறதையும். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் இந்த விஷயம் தெரிஞ்சு போலீஸ்காரங்க அந்த குளத்துக்கு வந்து பக்கத்தில் வந்து எல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடமும் வந்து உடனே ப்ரெஸ் மீட் வந்துடுச்சு. ப்ரெஸ் மீட்டுக்கிட்ட இந்த கும்பலுக்கும் யார் என்ன சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தலை கிடைக்கல, கிடைச்சாதான் போஸ்ட்மார்ட்டம் வரும், அதுக்கப்புறம் தான் பார்த்து சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.